ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இப்போ வந்து மழை வந்து எல்லா இடங்கள்லையும் பெஞ்சிட்ருக்கு. இதனால நிறைய பேருக்கு சளி, இருமல் இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து சாதாரணமாக அடிக்கடி வரக்கூடிய ஒரு விஷயமாயிடுச்சு. அதுக்கான ஒரு பானம் தான், ஒரு ட்ரிங்க் தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். இப்போ இதை பண்ணுறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு வந்து இடிக்கல் எடுத்து வச்சுக்கிறேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிறேன். நல்ல மிளகா பார்த்து எடுத்துக்கோங்க. அப்புறம் பத்து பதினஞ்சு கிராம்பு. இதை வந்து நல்லா இடித்து ரொம்ப பவுடர் ஆக்கணும்னு கிடையாது, ஓரளவுக்கு க்ரஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மிளகுல பார்த்தீங்கன்னா, மிளகு நம்ம எதுக்காக சேர்க்குறோம் அப்படின்னா, மிளகு வந்து சளி இருமலை குறைக்கிறதுக்கும், செரிமானத்தை மேம்படுத்துறதுக்கும், இம்யூனைசேஷன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது மிளகுல. கண்டிப்பாக வந்து அடிக்க அடி அந்த சாப்பாடுலையுமே நார்மலாக சேர்த்துக்கோங்க. கிராம்பு அதே மாதிரி செரிமானத்தை மேம்படுத்துது, சளி இருமலை குறைக்குது, சுவாச கோளாறுகள், நமக்கு சளி இருமல் வந்தாச்சுனாலே மூச்சு விடுறதுக்கு சிரமமாக இருக்கும், அது எல்லாத்தையும் சரி பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நம்ம இந்த அளவுக்கு க்ரஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை நான் ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். இப்போது நம்ம இதில் ஒரு ரெண்டு இன்ச்சு அளவுக்கு இஞ்சி நான் தோல் நீக்கி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து என்ன கொஞ்சம் சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போது இதையும் வந்து நம்ம இடித்து எடுத்துக்கலாம். இஞ்சி பார்த்திங்கன்னா பசியை தூண்டும், செரிமானத்தை மேம்படுத்துறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இம்யூனிட்டி பவர் ரொம்ப அதிகமாக இருக்குது இஞ்சில். நமக்கு நார்மலாக சளி இருந்துச்சுனாலே குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த அளவுக்கு இடிச்சிட்டு இதையும் அது கூட சேர்த்துக்கலாம். குழந்தைங்களுக்கு மட்டும் கிடையாது, நமக்கு பெரியவங்களுக்குமே நமக்கு சளி வந்துச்சுன்னா சாப்பிடவே தோணாது, பசி எடுக்காது, அந்த மாதிரி இருக்கும். ஆனால் இந்த கஷாயத்தை போட்டீங்க சாப்பிட்டீங்க அப்படின்னா நம்ம பசிக்கும் பிரச்சனை இருக்காது, நல்ல டைஜஷன் ப்ராசஸும் கரெக்டாக இருக்கும். அடுத்து நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் என்னென்னா லெமன் சேர்க்க போகிறேன். லெமன் வந்து நல்லா பழுத்த பழமாக ஓகே, எதுனாலும் ஓகே தான். நான் வந்து இன்னைக்கு இது கொஞ்சம் பெரிய லெமனாக இருக்கிறதுன்னு நான் இன்னைக்கு பாதி மட்டும் சேர்த்துக்கிறேன். பாதி எடுத்து இதில் நிறைய விதைகள் இருக்குது, அந்த விதைகளை மட்டும் நான் எடுத்து நீக்கிக்கிறேன். அப்படியே கூட சேர்த்துக்கலாம், பட் அதை கொஞ்சம் சேர்க்கும்போது கொஞ்சம் கசப்பு தன்மை அதிகமாக இருந்த மாதிரி இருக்கும். அதனால வந்து நான் அந்த விதைகளை வந்து கொஞ்சம் நீக்கிக்கிறேன். தோலோட கட் பண்ணி சேர்த்துக்கோங்க, அதாவது சாறு கிடையாது, தோலோட கட் பண்ணி சேருங்க. இது வந்து கொரோனா டைம்லேயே நாங்கள் வந்து இந்த மாதிரி தான் வந்து என்னோட மாமி, அதாவது என்னோட அத்தை சொல்லி கொடுத்தாங்க எனக்கு இந்த மாதிரி. நாங்கள் வந்து கொரோனா ஆரம்பிச்சு தெரியுமா, அந்த கோவிட் பீரியட்லேருந்தே இந்த மாதிரி தான் செஞ்சு நாங்கள் குடிச்சிட்டு இருக்கோம் சளி இருமல் வந்துச்சுனாலே. இப்போ தோலோடு நான் கட் பண்ணி சேர்த்தாச்சு. இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்குல கொஞ்சமாக, அந்த அளவுக்கு வேணால் கொஞ்சம் கம்மியாகவே கல் உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். மஞ்சள் தூள் வந்து வீட்டிலே அரைச்ச மஞ்சள் தூள்னா ரொம்ப நல்லது. இப்போ இந்த லெமன் பார்த்தீங்கன்னா செரிமானத்துக்கு இதுவோல வந்து நல்ல ஒரு செரிமானம் இருக்குது, செரிமானம் பண்ணக்கூடிய தன்மை இருக்குது, இம்யூனிட்டி பவர் அதிகமாக இருக்குது, ரெஃப்ரெஷ் பண்ணக்கூடிய ஒரு லெமன் வந்து ரொம்ப ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக இருக்கும். நமக்கு டயர்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு ரொம்ப ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் லெமன். இப்போ நான் இதில் எல்லாத்தையுமே சேர்த்துட்டு ஒரு அரை லிட்டருக்கு மேலே, ஒரு முக்கால் லிட்டர் அளவுக்கு தண்ணி நான் சேர்த்துக்கிறேன். இதில் சேர்த்துட்டு இப்போ நம்ம இதை கொதிக்க வைக்க போகிறோம். நல்லா இது எல்லாத்தையுமே கலந்துட்டு நான் இப்போ வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி கொதிக்க வைக்க போகிறேன். மஞ்சள் பொடி பார்த்தீங்கன்னா நமக்கு நார்மலாகவே வந்து சமையலில் சேர்க்கக்கூடிய ஒரு பொருள். இதுலேயும் வந்து இம்யூனிட்டி பவர் ரொம்ப அதிகமாக இருக்குது. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய எல்லா பொருட்களுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இம்யூனிட்டி பவர் இருக்குது. சரி, நமக்கு நார்மலாக வந்து சளி இருமல் வந்து வருதுன்னாலே மழை காலங்களில் ஒருத்தங்க இருமுன்னா உடனே வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு அவங்கள்ட்டேருந்து வந்துட்டு எனக்கு குழந்தை வந்து வெளியே ஸ்கூல்லேருந்து யாருக்கோ இருந்துச்சு அவங்க வாங்கிட்டு வந்துட்டாங்க, வீட்டில் வந்து எல்லாருக்கும் வந்துச்சு ஸ்ப்ரெட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நம்ம இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவோம். நம்ம அந்த இன்ஃபெக்ஷன் ஆகிறத தடுக்கிறதுக்காக தான் இந்த கஷாயம் நம்ம செஞ்சு குடிக்கிறோம். இது வந்து ரொம்ப சிம்பிளான கஷாயம், எல்லாருக்கும் வீட்லேயுமே இருக்கக்கூடியது. நமக்கு இது வந்து பாதியாக சுண்டி, அதாவது ஓரளவுக்கு வந்து நல்லா கொதிச்சு அந்த லெமன் எல்லாமே வந்து வெந்திருக்கணும். இந்த அளவுக்கு நான் சுண்டி வந்ததுக்கு அப்புறமா நான் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். ஆஃப் பண்ணிட்டு என்ன பண்ணணும்னா கை பொறுக்கிற சூடு வர அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா அந்த லெமன் இருக்கு தெரியுமா, அந்த லெமன் அந்த இது இஞ்சி எல்லாத்தையும் நல்லா கையை போட்டு நல்லா பிசைஞ்சிக்கோங்க. பிசைஞ்சிட்டு மறுபடியும் ஒருக்கா லைட்டாக சூடு பண்ணி குடிக்கிற அளவுக்கு சூடு பண்ணி குடிச்சுக்கோங்க. ஒரு ஜூஸ் குடிச்ச ஒரு ஃபீல் தான் இருக்கும் உங்களுக்கு. பட்டு ஒரு நல்ல ஒரு காரம் இருக்கும், ஒரு புளிப்பு இருக்கும், ஒரு லைட்டாக ஒரு உப்பு இருக்கும். எல்லாமே சேர்த்து குடிக்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் டேஸ்ட்டாக தான் இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி குடிப்பாங்க. அதனால கஷாயம்னு சொல்லி யாருமே பயப்பட வேண்டாம். குழந்தைங்களுக்கும் கொடுங்க. அடிக்கடி செஞ்சு இந்த மழை காலம் வந்துச்சுனாலே குளிர்காலங்களில் அடிக்கடி செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக இது வந்து ஒரு நல்ல வந்து உங்களுக்கு ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும் உங்களுக்கு.